Kanni rasi மனசுக்கு சரின்னு தோன்றதை திட்டவட்டமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் படைத்தவங்க. இவங்க நினச்சாங்கன்னா அதை செய்யணும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் அலசி ஆராய்ஞ்சு அதில் ஒரு மனசுக்கு திருப்தி படுற வரைக்கும் அந்த விஷயத்தை விடவே மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயமா இருக்கட்டும், பெரிய விஷயமா இருக்கட்டும். அதே மாதிரி தனக்கு சொந்தமானவங்களுக்கு தலைமுடியிலிருந்து உள்ளங்காலில் இருக்கக்கூடிய மண் வரைக்கும் என்ன ஏதுன்னு பார்த்து பார்த்து அவங்கள பத்திரப்படுத்தி வச்சுக்கக்கூடிய ஆற்றல் படைச்சவங்க. குடும்பத்துடைய சந்தோஷம்தான் இவங்களுக்கு உசுறு. அதனால் இவங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுறதுக்கு தன்னுடைய உசுரையும் கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே சாதுவாகவும் எதுவுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. ஆனால் இவங்களை விட ஒருத்தவங்களை அப்படியே அக்யூரேட்டாக எடை போடுறதுக்கு யாராலையும் பார்க்க முடியாதுங்க. ஆனால் ரொம்ப வெளித்தோற்றத்துக்கு வெகுளியாக இருப்பாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி அமைதியாக இருப்பாங்க. சொல்ல போனால் நிறைய திறமைகளுக்கு சொந்தக்காரங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்களால் ஒருத்தவங்களை வந்து அக்யூரேட்டாக அடையாளப்படுத்த முடியுங்க. ஆனால் கன்னிராசியை யாராலையும் அடையாளப்படுத்தவே முடியாது. அந்த அளவுக்கு சூட்சமக்காரங்க. அதுக்குன்னு தப்பானவங்க கிடையாதுங்க. வெற்றியை மட்டும் இலக்காக கொண்டு வாழ்ந்து வரக்கூடிய இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாக்கா அது மற்றவங்களுக்கு யோகம்னு சொல்லலாங்க. துணிச்சலுக்கும் தைரியத்துக்கும் பெயர் போனவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணவே மாட்டாங்க. நிதானமாக செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய வல்லமை படைச்சவங்க இவங்க. இவங்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குதுன்னா தெளிவான செயல்பாடாக இருக்குங்க. திட்டமிட்டு வேலையை நடத்தி முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். இவங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதில் வந்து வெற்றி அடையாமல் பின்வாங்கவே மாட்டாங்க. சொல்லுவாங்க இல்லையா, முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டான்னு, அது இவங்களுக்கு தாங்க பொருத்தம். அது எவ்வளவு கஷ்டம் வேணா இருக்கட்டும், எவ்வளவு நெருக்கடி வேணா இருக்கட்டும், சொல்லப்போனால் துன்பத்திற்கு துன்பம் கொடுக்குற அளவுக்கு தைரியசாலிங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னாவே அந்த இடம் நல்லா ஒரு சேஃபாக உணருவாங்க. அதுவும் கன்னி ராசிக்காரங்க எல்லாம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கை துணையாக இருந்தால் உங்களை மாதிரி ஒரு கொடுத்து வச்சவங்க யாராலையும் பார்க்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உணர்ச்சிகளுக்கும் பொறுப்பேற்றுப்பாங்க. உங்களை எப்போவுமே சந்தோஷமாக வைக்கிறது மட்டும்தான் தன்னுடைய இலக்காக வச்சுக்கிட்டு வாழக்கூடியவங்க. இவங்களுடைய இலக்கு என்ன வேணா இருக்கட்டும், ஆனால் இவங்களுடைய உரியவங்களுக்கான டைம் எப்போவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தலைக்கு மேலே வேலை இருந்தாலும் இவங்க வீட்டில் இருந்து ஒரு ஃபோன் கால் வருது அப்படின்னாக்கா அந்த எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் சரி ஒதுக்கி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்க ஃபோன் கால் வந்து எடுத்து வீட்டில் இருக்கவங்களுக்கு என்ன ஏதுன்னு கேட்ட அப்புறம்தான் நான் வரேன், நான் செஞ்சு கொடுக்குறேன் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. வேலைகள் எல்லாம் இந்த மாதிரி ஒரு ஆட்கள் வந்துட்டு வீட்டில் இருந்தாவே அந்த வீடு எந்த அளவுக்கு சந்தோஷத்தில் இருக்கும்னு நினச்சி பாருங்கள். யார் என்ன தப்பு பண்ணாலும் சரி அதை அட் அ டைமில் சரி பண்ணக்கூடிய புத்திசாலிங்க இந்த கன்னிராசிக்காரங்க. இவங்களை நம்பி ஒருத்தர் வந்தாங்க போயிட்டாங்க, அதாவது முகம் தெரியாதவங்க கூட போய் உதவி கேட்டாங்க அப்படின்னா கன்னிராசிக்காரங்க தயங்காமல் உதவி செய்யக்கூடியவங்க. இவ்வளவு அற்புதங்களை கொண்ட கன்னிராசிக்காரர்களுக்கு தலைப்பு பார்த்திருப்பீங்க. ஜனவரி 1 முதல் கன்னிராசிக்கு 10 குட் நியூஸ் கொண்டு வந்திருக்கேன். இந்த 10 விஷயத்தினால உங்களுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுதுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்க போறீங்க. இத்தனை நாளாக சும்மா போய் சிரிச்சுக்கிட்டு போலியாக இருந்திருப்பீங்க இல்லையா? இனி உண்மையாகவே உள்ள மகிழ்ந்து சிரிக்க போகிறீங்க. அந்த அளவுக்கு சாதகங்கள் மட்டுமே நடக்க போகுது, யோகங்கள் மட்டுமே தேடி வரப்போகுது. அதிர்ஷ்டம் அப்படின்னா அந்த இடத்துல கன்னிராசியோட பேரை எழுதலாம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லா கிரகங்களுடைய அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக நிற்குதுங்க. அது என்ன எப்படின்னு தெளிவாக பார்க்கலாம். இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 நிகழும் குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை சுக்லபட்சத்து பிரதமை தேதி பூராட நட்சத்திரம் வியாகதம் நாமயோகம் பவம் நாமகரணத்தில் கன்னி லக்னத்தில் சித்த யோகத்தில் ஜீவனம் அடைந்திருக்க பஞ்சபக்ஷியில் கோழி வலுவிழந்திருக்கும் நேரத்தில் 1/1/2025 பிறக்குதுங்க. கர்ம வினை கிரகம் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்து 2024 நம்மளை விட்டு விலகுதுங்க. வரக்கூடிய இந்த 2025 அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்கும் புல் பூண்டிலிருந்து மனுஷ மக்களிலிருந்து விலங்குகள் வரைக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் சாதகமான வருஷம்னு உறுதிப்படுத்திக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இவ்வளவு எல்லாம் கிடையாது. இந்த 2024 எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக நல்ல வகையில் இருக்க போகுதுங்க. அதை பற்றி பேசினாக்க தனிப்பட்ட வீடியோவே போடணும். ஸோ இது வந்து கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கன்னி ராசியை பொறுத்தவரையும் உங்கள் ராசிக்கு 4ஆம் வீடான சுக வீட்டில் தான் இந்த புத்தாண்டு பிறக்குதுங்க. இப்போ இதை பேஸ் பண்ணி 10 நல்ல விஷயங்கள் நான் சொன்னேன் இல்லையா, லிஸ்ட்டு போட்டு சொல்லட்டுமா? கவுண்ட் பண்ணிக்கிறீங்களா? முதல் விஷயம், இழுபறியாக இருந்த வேலைகள் கூட விரைவாக முடியும். இரண்டாவது விஷயம், மனக்குழப்பம் நீங்கும். மூன்றாவது விஷயம், குடும்பத்தில் சந்தோஷம் நிலைக்கும். நான்காவது விஷயம், பிள்ளைகளுடைய போக்கில் நல்ல மாற்றம் ஏற்படும். ஐந்தாவது விஷயம், சுப நிகழ்ச்சிகளால் வீடே களைகட்டும். ஆறாவது விஷயம், கனிவான பேச்சுகளால் காரியங்களை சாதிப்பீங்க. ஏழாவதா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும். எட்டாவதா திருமண தடைகள் நீங்கும். ஒன்பதாவதா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பத்தாவது ஷேர் மார்க்கெட் மூலம் கூட பணம் வரும். கோயில் கும்பாபிஷேகத்தை எல்லாம் முன்னின்று நடத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு சாதகமாக இருக்க போதுங்க. இனி உற்சாகத்தோட வலம் வர போறீங்க. இப்போ நான் சொன்னது குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்கள் தான். 10வது லிஸ்ட்டு பண்ணியிருக்கேன். ஆனால் இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இப்போ பலன்கள் பார்க்கலாமா? முதல்ல உங்களுக்கு நல்லது செய்கிறது யார் தெரியுமா? இந்த வருஷத்தில் தொடக்கமே 13/5/2025 வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் வீட்டில் நீடிப்பதனால திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகள் உங்கள் வீட்டில் ஏற்பாடாகும். உங்களுடைய ஆலோசனை எல்லாமே கேட்டு தாங்க நடத்துவாங்க. பழைய கடன்களை பைசா பாக்கி இல்லாமல் அடைச்சிடுவீங்க. புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீங்க. உறவுக்காரங்கள் மற்றும் நண்பர்கள்கிட்ட நல்லா பழகுவீங்க. வீட்டு விசேஷங்கள் எல்லாம் நீங்கள் முன்னின்று நடத்தி கொடுப்பீங்க. குறிப்பாக இந்த வருஷம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 6வது வீட்டில் இருக்கார். இவர் வந்து வலுவில்லாமல் இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலும் சரி அதை நீங்கள் சமாளிக்கக்கூடிய விதத்தில் தாங்க இருக்கும். உங்களுடைய மனபலம் கூடுங்க. விஐபி எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. ஷேர் மூலம் பணம் வரும். பழைய கடனில் இருந்து ஒரு பகுதி வந்து வசூல் செஞ்சிருவீங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். வேற்றுமை மொழி பேசுகிறவங்க, வேற்றுமை இனத்தை சேர்ந்தவங்க எல்லாமே உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. பயணங்களால் ஆதாயம் உண்டு. கன்னி ராசிக்காரங்க இப்போ எல்லாம் வந்து கோர்ட்டு கேஸு ரொம்ப அலைஞ்சிட்ருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்குங்க. சமூகத்தில் உங்களுடைய அந்தஸ்து உயரும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் எல்லா விதமான தடுமாற்றமும் மாறப்போகுதுங்க. இத்தனை நாள் வீண் செலவு, நிறைய செலவு ஆயிருக்குங்க. மருத்துவ செலவு, தேவையில்லாத செலவுகளாக போயிட்டு இருக்கும். சம்பாதிக்கிறது எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியாது. இனி எல்லாமே கட்டுக்குள்ளே இருக்குங்க. சேமிப்பு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு தான் இருக்கும். இருந்தாலும் ரொம்ப நீ நல்லா இருக்கணும் நினச்சிங்கன்னா நேரம் ஒதுக்கி யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க, வாக்கிங் போங்க, சரியான உணவு எடுத்துக்கோங்க, நல்லா தூங்குங்க. இதெல்லாம் வந்துட்டு கன்னிராசிக்காரங்க கட்டாயமாக உடல் ஆரோக்கியத்துக்காக செஞ்சு தாங்க ஆகணும். அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முதலீடுகளால் அதிக லாபத்தை பார்ப்பீங்க. வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை அதிகமாகும். ஆனால் வியாபாரம் சிறப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு யாருக்காவது கடன் கொடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையை கொண்டு வரும். ஸோ யாருக்குமே கடன் கொடுக்கக்கூடாது. தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ பழக்க வழக்கமோ வேற, வியாபாரம் வேறுங்கிறத உணர்ந்துருங்க. ஆனால் கன்னி ராசிக்காரர்கள் எல்லாமே அந்த வாயே வராது, இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. மறுப்பு தெரிவிக்கிற ஒரு புத்தியே கிடையாதுங்க. இதனால் நிறைய இடங்களை சங்கடப்பட்டு நிற்கிறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அடுத்ததாக புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, ஏஜென்சி வச்சு நடத்துகிறவங்க உங்களுக்கெல்லாம் வந்துட்டு உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். உணவு, இரும்பு, கட்டிடப் பொருட்கள், கமிஷன், ரியல் எஸ்டேட் இந்த மாதிரி வகை தொழில் செய்கிறவங்களுக்கு ஆதாயம் அடைவீங்க. அடுத்து உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். மற்றவங்க செய்யக்கூடிய தவறுகளை வந்து தட்டி கேட்க போய் கூட வேலை பார்க்குறவங்களே உங்கள் மேலே மனஸ்தாபம் வந்துடும். அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, நீங்கள் உண்டு வேலை உண்டுன்னு இருந்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் வந்து நடக்காமல் பார்த்துக்கலாங்க. இந்த வருஷம் வந்துட்டு எந்த ஒரு மன உளைச்சலுக்கும் போகாமல் பார்த்துக்கலாம். அதே மாதிரி இரவு பகலாக உழைப்பீங்க. அதற்கான அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு நிறைய வருத்தப்படுவீங்க. ஆனால் இப்போ நீங்கள் பாட்டுக்கு தூங்கிட்டு இருந்தாலும் எல்லா விதமான புகழும் உங்களை சேருங்க. விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். மேல் அதிகாரிகள் கிட்ட மனஸ்தாபங்கள் மறையுங்க. அவங்க உங்களை அனுசரித்து நடந்தக்கூடிய அளவுக்கு கால நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சொல்லப்போனால் இந்த 2025 விஸ்வரூபம் எடுப்பீங்க. திடீர் யோகங்களும் வெற்றிகளும் அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக இந்த வருஷம் வந்து கன்னி ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியும் சரி, கன்னி லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் சரி, பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு பார்த்துக்கிட்டோம்னா திருப்பதி வெங்கடாஜலபதி திங்கக்கிழமை போயிட்டு வணங்கிட்டு வாங்க. தினம் தினம் சுப்பிரபாதத்தை வீட்டில் வந்து ஒலிக்க விடுங்க. சனிக்கிழமைகளில் வீட்டு விலங்குகளுக்கு உணவு கொடுங்க. அதே மாதிரி இந்த வருஷத்தில் உங்களால் எவ்வளவு முடியுமோ வேப்பங்கன்றுகள் நடுங்க. அதை நட்டு வைக்கிறதுனால உங்களுடைய கனவுகள் எல்லாமே நனவாகுங்க. அதெல்லாம் நினச்சி இத்தனை நாளாக கனவு கண்டுட்டு இருந்தீங்களோ அது எல்லாமே நடந்துருங்க. உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இறுதி காலம் வரைக்கும் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க. புரியுதுங்களா? அது எல்லாமே நடக்கும். திரும்பவும் சொல்கிறேன், கன்னி ராசி கன்னி லக்கத்தில் பிறந்தவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் இருக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் வருவதனால தொழில் சிறப்பாக இருக்குங்க. பணியிடத்தில் பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரம் செய்கிறவங்களுக்கு தொழில் வந்து விரிவு செய்யக்கூடிய அளவுக்கு யோகம் இருக்கும். ஸோ இப்போ இது வரைக்கும் பார்த்தது கன்னி ராசிக்கான 2025 ஜனவரி 1 முதல் எப்படிப்பட்ட நிலையில் இருக்க போகிறீங்கன்னு பார்த்துருக்கோம். இதிலிருந்து கன்னி ராசிக்காரங்க புரிஞ்சிருப்பீங்க அதிர்ஷ்ட காலம்னு. இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். கன்னி ராசி உத்திரம் நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் கூடிக்கொண்டே தான் இருக்குங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். இந்த வருஷத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே கடகடன்னு நடக்கும். காரியங்கள் இருந்த தடைகள், வீண் அலைச்சல், குடும்பத்தில் இருந்த நிம்மதியற்ற நிலை, பொருளாதாரத்தில் இருந்த சிரமங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க. அதிர்ஷ்டகரமான பலன்கள் மட்டுமே இப்போ நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. ஒட்டு மொத்தமாக சொன்னாக்கா இந்த காலம் அப்படிங்கிறது யோகமான காலமாக இருக்க போகுது. எதிர்பார்ப்புகள் நிறைவேறும், பணப்புழக்கம் கூடும், எடுத்த காரியங்களை வெற்றி ஏற்படும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், எதிர்ப்புகள் இல்லாமல் போகும், அபார ஆற்றல் உண்டாகும், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த வருஷம் முழுக்க சனி சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? நன்மையான பலன்களை மட்டும் அள்ளி கொடுக்க போறாருங்க. சங்கடங்களை விலக போகுது, நெருக்கடிகள் இல்லாமல் போகும், முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த வருஷம் முழுக்கவே யோகந்தாங்க. நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலையை உண்டாக்குறாருங்க. முயற்சிகள் வெற்றியாக மாற்றி கொடுக்குறாரு. சமூகத்தில் செல்வாக்கை உயர்த்தி பிடிக்கிறார். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான நிலையை ஏற்படுத்துறாருங்க. எதிர்ப்புகள் இல்லாத வாழ்க்கையை கொடுக்குறார். உங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்ற நல்ல பலன்கள் அள்ளி கொடுக்குறாருங்க. அடுத்து ராகு கேதுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்களுடைய நிலையில உயர்வு இருக்கும். வாழ்க்கையில எந்த ஒரு தடுமாற்றமும் இல்லாமல் இருக்க போதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் மறையும், எதிர்பார்ப்புகள் உடனே நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் மறைய போதுங்க. தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை இருக்கும். வரவு செலவுகளை திருப்தியான நிலை உண்டாகுங்க. அடுத்து குரு சஞ்சாரம் எந்த விதமான சங்கடங்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய நிலையை உண்டாக்கி கொடுக்குறாருங்க. தொழிலில் வியாபாரத்தில் இருந்த சங்கடங்கள் மறையுது. பணியிடங்களில் தோன்றிய நெருக்கடிகள் விலகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக தடைகளை தாண்டி வெற்றி அடையக்கூடிய காலகட்டம். எதிர்பார்ப்பு நிறைவேறுங்க. செல்வாக்கு அதிகரிக்கும். பணம், பதவி, பட்டம் இந்த நிலைகள் எல்லாமே உங்களை தேடி வருங்க. அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் தேடி வரும். சங்கடங்கள் தீரும். பொன் பொருள் செல்வாக்கு அதிகரிக்கும். வாழ்க்கை வளமாக மாறும். குடும்பம், தொழில், உத்தியோகம் எல்லா விதங்களையும் மகிழ்ச்சி ஏற்படும். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே உங்கள் வாழ்க்கையை முன்னேற்ற நிலையை தான் அடைய போகுதுங்க. சட்ட சிக்கல்களிலிருந்து உங்களை விடுவிச்சு வைக்கிறார். அலுவலகத்தில் இருந்த பிரச்சனைகளுக்கு விடிவு காலம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் செல்வாக்கு உயரும். உடல்நிலை முன்னேற்றம் ஏற்படும். எதிரிகள் எல்லாம் பலம் இழந்து போவாங்க. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். வருமானம் அதிகரிக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியாக சொல்லணும்னா மிகப்பெரிய யோகம் உண்டாகும். இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுது. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறுதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. பொருளாதாரம் உயரும். அரசு ஊழியர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கு, கலைஞர்களுக்கு எல்லாருக்குமே செல்வாக்கு அதிகரிக்கும். எண்ணியதை நிறைவேற்றக்கூடிய காலகட்டம். தொழில் ரீதியாக பார்த்தோம்னா தொழில் இருந்த நெருக்கடிகள் விலகி புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். ஏற்றுமதி, இறக்குமதி, பங்கு வர்த்தகம், ஆட்டோமொபைல்ஸ், எலக்ட்ரானிக்ஸ், மெடிக்கல்ஸ், மருத்துவம், பப்ளிகேஷன்ஸ், யூடியூப், விவசாயம், கல்வி நிறுவனங்கள், டிரான்ஸ்போர்ட் இந்த மாதிரியான தொழிலில் இருக்கவங்க முன்னேற்றம் அடைவீங்க. வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், ஆசிரியர்கள், கதாசிரியர்கள் உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுடைய தொழில் வளர்ச்சி உண்டுங்க. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் கீழே வேலை பார்க்குறீங்களா, நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த சங்கடங்கள் தீருதுங்க. உங்களுடைய திறமைகள் இனிமேல் மதிக்கப்படும். நீங்கள் எதிர்பார்த்த உயர்வை அடைய போகிறீங்க. வேலையை புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்குங்க. கூடுதல் மதிப்பு மரியாதை உண்டாகும். அரசு ஊழியர்களுக்கெல்லாம் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குங்க. பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் நீங்குதுங்க. உறவுக்காரர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். பகைவர்களும் உங்களை தேடி வருவாங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றியாக மாறும். பொன் பொருள் சேரும். கணவரே உங்களை வந்து புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் வந்து ஆதரவாக இருப்பாங்க. திருமண வயதில் நல்ல வரம் தேடி வருங்க. வேலை இல்லாதவங்களுக்கு, வேலை தேடுறவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல தகவலுடன் நல்ல வேலை அமையும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பொது தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். விரும்பிய மேற்படிப்புக்கு விரும்பிய கல்லூரிகள் சேர்ந்து படிக்க முடியுங்க. மருத்துவம், இன்ஜினியரிங், சாஃப்ட்வேர் இந்த மாதிரியான துறைகளில் நல்ல முன்னேற்றம் உண்டு. சிலருக்கு வெளிநாடு போயிட்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுங்க. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் விலகும். தொற்று நோய், பரம்பரை நோயாக இருந்தாலும் சரிங்க, இனி வந்து மருத்துவ சிகிச்சையால் கட்டுக்குள்ளே வருங்க. முழுசாக அதிலிருந்து வெளியே வர போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த கால நெருக்கடிகளிலிருந்து இப்போ வந்து மீண்டு வந்துருவீங்க. குடும்பத்தில் இந்த சங்கடங்கள் தீரும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகுது. இழுபறியாக இருந்த சொத்துக்கள் விவகாரம் கூட ஒரு முடிவுக்கு வரும். பணத்தட்டுப்பாடு தீரும். சிலர் வந்து வீடு கட்டி குடியேறுவீங்க. சொந்த தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகமாக இருக்குங்க. சிலருக்கு திருமணம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அனுதினமும் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்குங்க. அனுதினமும் முடியாதவங்க சனிக்கிழமைகளாவது இந்த விஷயத்தை செஞ்சாங்கன்னா இதனால செல்வ செழிப்பு மேலோங்கும், நிம்மதியான வாழ்க்கை நிலை உருவாகும். அடுத்து அஸ்த நட்சத்திரம் முதல் விஷயம் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த வருஷத்துல கட்டாய திருமணம் நடக்கும். புரியுதுங்களா? இப்போ சனி கொடுக்க யார் தடுப்பார்? இவர் உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்காருங்க. குரு பார்க்க கோடி நன்மை. எல்லா விதங்களையும் உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கும். சங்கடங்கள் எல்லாம் விலகும். எடுத்த செயல்கள் எல்லாமே வெற்றியாக மாறுங்க. எதிரிகள் விலகி ஓடுவாங்க. பொருளாதார உயர்வு இருக்குது. காரியங்களை அனுகூலம் இருக்குது. தொழில வளர்ச்சி ஏற்படும். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் இருக்குது. வழக்குகளில் வெற்றி உண்டாகும். திருமண வயதில் நல்ல வரன் தேடி வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். இது பொதுவாக இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன பண்ண போறாரோ சங்கடங்களை நீக்கி உடல் பாதிப்பை விலக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தி வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமான தீர்வை கொடுக்குங்க. இருள் மறைந்து வெளிச்சம் பரவிய வாழ்க்கை நிலை கொடுக்குறாருங்க. எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். கௌரவம், செல்வாக்கு உயரும். அடுத்து ராகு கேது இந்த வருஷம் முழுக்கவே உங்களோட முயற்சிகள்ல இருந்து தடுமாற்றத்தையும் மறைய செய்கிறாங்க. நட்புகளால் உங்களுக்கு இருந்த சங்கடங்களை விலக்கி வைக்கிறாங்க. உங்களுக்கு இருந்த தடுமாற்றத்தையும் முழுசா நீக்கி ஒரு தெளிவை கொடுக்குறாங்க. வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறைய போகுது. அடுத்து குருவுடைய சஞ்சாரம் கெடுப்பலன்கள் மாறுதுங்க. செல்வாக்கு உயரும். பட்டம், பதவி இந்த மாதிரி உங்களோட கனவுகள் எல்லாமே நனவாகும். சமூகத்தில் அந்தஸ்து அதிகரிக்கும். பொருளாதாரம் உயரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் நல்ல வரன் தேடி வரும். பூர்வீக சொத்துக்கள் ஏற்பட்ட பிரச்சனை ஒரு முடிவு கிடைக்குங்க. குலதெய்வ அருளால சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இவரை தொடர்ந்து சூரிய பகவானோட சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே அந்தஸ்து அதிகரிக்குங்க. உங்களை பாதுகாத்து நிற்கிறாரு. பணியாட்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அனுமதி கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகுது. எதிர்ப்புகள் விலகுது. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. சிலருக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த வருஷம் முழுக்கவே குறைகள் இல்லாத வருஷம்னு சொல்லலாம்.
உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருந்தது பிரகாசிக்க போகுதுங்கிறத நீங்கள் நல்லா உணர முடியுங்க. செல்வாக்கு உயருங்க, ஆற்றல் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுடைய நிலை மேம்பட்டு நிற்கும். ஆரோக்கியம் சீராகும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் விலகுது. உங்களுக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வியாபாரம் தொழிலிருந்த தடைகள் விலகுது. போட்டியாளர்கள் விலகி செல்வாங்க. இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு யோகமான வருஷம்தான் பிறந்திருக்கு. தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழில் இருந்த நெருக்கடிகள் நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. புதிய முயற்சிகள் வெற்றியாக மாறுங்க. லாபம் காண்பீங்க. அரசு வழியில் நீங்கள் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். பத்திர எழுத்தாளர், கலைஞர்கள், ஏற்றுமதி இறக்குமதி, வர்த்தகம், வெள்ளி, ஜவுளி, குடிநீர், டிராவல்ஸ், வழக்கறிஞர்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, பத்திரிகை, சின்னத்திரை, பங்குச்சந்தை, எந்த மாதிரி தொழில் இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாக ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் மேன்மை உண்டுங்க. அடுத்தது பணியாட்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்களுக்கு கீழே கை கட்டி சம்பளம் வாங்கக்கூடிய எந்த வேலை பார்த்தாலும் சரி, அரசு பணியில் இருந்தாலும் சரி, செல்வாக்கு உயருங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுங்க. உழைப்புக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஊதிய உயர்வு கிடைக்கும். புதிய பொருட்கள் உண்டாகும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு செயல்படுவீங்க. உடல்நிலை ஏற்பட்ட பாதிப்புகள் விலகுதுங்க. பணியாட்களுக்கு பதவி உயர்வு உண்டு. குருவினுடைய பார்வையினால திருமண வயதிற்கு இருக்கவங்களுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். புதுசாக சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளால் பெருமை சேரும். சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் பொதுத் தேர்வு மற்றும் போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் அடைவீங்க. அரசு கனவுகள் எல்லாமே நனவாகும். விரும்பிய கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் குறையும். நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். பரம்பரை நோயிலிருந்து கூட இப்போ விடுபடுவீங்க. ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குது. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் பல வழியில் அதிகரிக்குங்க. குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் தீருது. சொத்து மீது இருந்த வழக்குகள் உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்குங்க. சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தம்பதிகளுக்கு இடையே ஒற்றுமை மேம்படும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு கூடும். பிள்ளைகளுடைய நிலையில் உயர்வு இருக்கும். சிலர் வந்து வீட்டுக்கு தேவையான நவீன சாதனங்கள் வாங்குவீங்க. வண்டி வாகனம் வாங்கி வசதிகள் பெருகும். அதாவது கோயில் திருப்பணிக்கு நிதியுதவி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வருமான நிலை உயர்வை அடையுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா சனிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்ய நன்மைகள் பெருகும். அடுத்து சித்திரை நட்சத்திரம். இந்த வருஷத்தில் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்குங்க. சமூகத்தில் செல்வாக்கும் முயற்சியும் வெற்றி கிடைக்குங்க. பகைவரை வீழ்த்தக்கூடிய வலிமை உங்களுக்கு இருக்குங்க. பணவரவு இருக்குது. நினச்சது நடக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வழக்குகளில் சாதகமான நிலை இருக்குங்க. எதிரிகளை வீழ்த்தக்கூடிய வலிமையும் பெறுவீங்க. இந்த வருஷம் உங்களுக்கு சனி பகவானுடைய சஞ்சாரம் வெற்றியை கொடுக்கிறார். சங்கடங்களை விரட்டி அடிக்கிறார். யோகத்தையும் செல்வத்தையும் அதிகமாக கொடுக்குறாருங்க. தொழிலில் பணிகளை முன்னேற்றத்தை கொடுக்குறார். வழக்குகளில் வெற்றியை உண்டாக்குறார். சங்கடங்கள் இல்லாத முழுமையாக நன்மையை மட்டுமே அனுபவிக்கக்கூடிய வருஷம். போராட்டமான நிலை கூட விடுதலை அடைவீங்க. அடுத்து ராகுகேதுடைய சஞ்சாரம் இந்த வருடம் முழுக்கவே நினைச்சதை சாதிப்பீங்க. புதிய முயற்சிகளை வெற்றி உண்டாகும். பணவரவு தடைகள் விலகுது. பல வழிகளில் பணம் வரும். செல்வாக்கு உயரும். அடுத்து குருவுடைய சஞ்சாரம் அபரிவிதமான யோகத்தை கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைக்கிறார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்குங்க.
திருமண வயதில் நல்ல வாழ்க்கை துணை அமையும். வீடு கட்டி குடியேறுவீங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்கை உறுத்தி பிடிக்கிறாருங்க. புதுசாக பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே தேடி வரும். குறிப்பாக தொழிலில் இருந்து தடை, பொருளாதார நெருக்கலை விலக்கி வைக்கிறாருங்க. எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டம் தான். அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரம் இந்த வருஷம் முழுக்கவே எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை நிறைவேறும். எதிர்ப்புகள் விலகும். ஆரோக்கியம் சீராகும். சட்ட சிக்கல்கள் கூட ஒரு முடிவுக்கு வரும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். பொதுவாக பார்த்தோம்னாக்கா இந்த வருஷம் முழுக்கவே சூழ்நிலைகள் சாதகமாக இருக்குது. தொழில் உத்தியோகத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். செயல்பாடுகளில் விவேகம் இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். தெய்வீக சிந்தனை அதிகமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். எதிர்பார்த்த வருவாயை அடைவீங்க. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேற போதுங்க. சொத்து சேர்க்கை உண்டாகுது. மனசில் துணிச்சல் அதிகரித்து அடுத்து தொழில் ரீதியாக பார்த்தோம்னாக்கா தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடைய போறீங்க. போட்டியாளர்கள் விலகி ஓடுவாங்க. புதிய முதலீடுகளால் ஆதாயம் தரும். பங்குச்சந்தையில் லாபம் அதிகரிக்கும். அரசு வழிகளில் உங்களுக்கு இருந்து வந்த தடைகள் விலகுது. புதிய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும். அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் மறையுது. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தனியார் நிறுவனத்தில் வேலை பார்க்குறவங்களுக்கு கூட உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க. உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்படும். பணியிடங்களில் உங்களுடைய நிலை உயர்வை அடையும். திறமைகள் மதிக்கப்படும். ஊதிய உயர்வு அதிகரிக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய தனித்திறமைகள் வெளிப்படும். குடும்பத்தில் செல்வாக்கு உயரும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் பொறுப்புகள் வந்து சேரும். வருமானம் உயரும். குலதெய்வ அருள் கிடைக்கும். உடல்நிலை இருந்து வந்து சங்கடங்கள் தீருதுங்க. வாழ்க்கை துணை வழியில் உங்களுக்கு ஆதரவு பெருகும். குடும்பத்தை வழிநடத்தி செல்வதில் உங்களுடைய பங்கு அதிகமாக இருக்குங்க. புது சொத்து வாங்குவீங்க. பிள்ளைகளுடைய கல்வி, வேலை, திருமணம் இந்த மாதிரியான விஷயங்களை முன்னேற்றத்தை அடைவீங்க. மறைமுக எதிரிகள் கூட இனி விலகி ஓடுவாங்க. கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் தேர்வுகளை எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்கல்வி முயற்சிகள் வெற்றியாக மாறும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் நோய்களில் இருந்த நிவாரணம் கிடைக்கும். பரம்பரை நோயாக இருக்கட்டும், இல்லை தொற்று நோயாக இருக்கட்டும், மருத்துவ சிகிச்சையினால முழுசாக குணமடைவீங்க. நடைபயிற்சி, யோகா இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து செய்வதனால உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு இருக்குங்க. அடுத்து குடும்ப நிலையை பொறுத்த வரைக்கும் பொருளாதார நிலையில் இருந்த சங்கடங்கள் விலகுது. பெரியவங்களுடைய அன்பும் ஆதரவும் பெறுவும். குலதெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. துணிச்சலோடு செயல்பட்டு குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளை ஒரு முடிவு கட்டிடுவீங்க. புதுசாக வீடு கட்டி குடியேறுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக நடந்துப்பீங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுடைய மேற்கல்விக்காக வெளிநாடு அனுப்பி வைப்பீங்க. சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பரிகாரம் அப்படின்னு பார்த்துக்கிட்டோன்னா அனுதினமும் மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்வதனால வாழ்க்கையில் நன்மைகள் அதிகரிக்கும். செல்வ செழிப்பு மேலோங்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, கன்னி ராசிக்கு ஜனவரி 1 முதல் வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது சகல விதங்களையும் யோகம், அதிர்ஷ்டம். 2025 பூமியில் வாழும் போதே சொர்க்கத்தில் வாழக்கூடிய ஒரு நிலை கன்னி ராசிக்காரங்களுக்கு அனுபவிக்க போகிறீங்க. எல்லா விதங்களையும் அதிர்ஷ்டம் தான் உங்களை தேடி வருங்க. வரக்கூடிய வாய்ப்பு மட்டும் கெட்டியாக பிடிச்சுக்கோங்க. கடவுளுடைய அனுகிரகம் முழுசாக உங்களுக்கு துணை இருக்குது. குறிப்பாக குலதெய்வத்தோடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. வாழ்த்துக்கள்.